6 மணி. மணி எத்தனை? 6 மணி ஆயிடுச்சு. இன்னும் காணா. இவ்வளோ நேரம் என்ன பண்ணுறேன் பள்ளிக்கூடத்தில்? என்னன்னு தெரியலையே. இன்னைக்கு ஃபங்க்ஷன் சொன்னானோ, நாளைக்கு தானே ஃபங்க்ஷன் சொன்னேன். குடமிளகாரக்கா கேட்டிருந்தீங்களே, எப்படி சீக்கிரமாக சமையல் பண்ணுறது ஒரு டிப்ஸு சொல்லுங்கண்டு. சொல்கிறேக்கை, எங்கள் அம்மாவும் அப்படித்தான் சொல்லும். எனக்கெல்லாம் அடுப்படி தொடங்கவே தொடங்காது. என் மக உள்ள அடுப்படிக்குள்ளே நுழைஞ்சா நிமிஷத்தில் வேலையை பார்த்துருது. எனக்கெல்லாம் அடுப்படி தொடங்காது, ஆக்கிறதுக்கு நேரமாகும் அப்படின்னே சொல்லும். ஆனால் எனக்கு அடுப்படி வேலை வந்து பெரிய வேலையாகவே தெரியாது பார்த்துங்க. பாத்திரம் விளக்குறது, துணி துவைக்கிறது, இந்த ரெண்டு வேலையும் தான் ரொம்ப பெருசாக தெரியும்க்கா. அந்த ரெண்டு வேலையும் ரொம்ப கஷ்டமாக தெரியும். அதில் ரொம்ப முக்கியமானது பாத்திரம் விளக்குறது. துணி துவைக்கிறது கூட துவைச்சி போடுவேன் பார்த்துங்க. ஊற வச்சுக்கிற வச்சு துவைச்சிருவேன். அந்த வேலை மட்டும்தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக தெரியும். அப்புறம் சமையல் வேலையெல்லாம் ரொம்ப ஈஸியாக பண்ணிவிடுவேன். ஏன்னு கேளுங்க, ஒரு இடத்துக்கு போயிட்டு ஊரு ஊருக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு எங்கள் வீட்டுக்காரு கடையில் வாங்கி சாப்பிட்ருவோமாண்டுவார். கடையில் வாங்கி சாப்பிட்டா அவ்வளோவா பசி தீர்ந்த மாதிரி இருக்காது, வெண்டாவே எடுத்தாப்புல வரும், ஊர்லேருந்து வந்த சோர்வாகவும் இருக்கும். அதோடு அந்த சாப்பாடு சாப்பிட்றது என்னமோ மாதிரி இருக்கும் பார்த்துங்க. அதுக்காக நான்லாம் நினச்சேன் தெரியுமா, ஏப்பா என்ன ஒன்றுமே வேணாம்ப்பா, சோறை வடித்து அப்படியே தக்காளி பச்சடி வச்சு ரெண்டு அப்பளத்தை வறுத்தோம்னு வச்சுங்களேன், அப்படியே பச்சை மிளகா தக்காளி இதுகெல்லாம் போட்டு அதை வதக்கி அதை பச்சடியை சாப்பிட்றப்ப அப்படியே அந்த அப்பளத்தோட சாப்பிட்றப்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பிரியாணி சோறு கூட அது ஈடாகாது, அந்த மாதிரி இருக்கும்னு நினச்சிக்கிட்டு நிமிஷத்தில் வச்சிருவேன். எங்கள் வீட்டுக்காரும் அப்படித்தான் சொல்லுவார், கை உங்களை மாதிரியே நல்லா பரவாயில்ல, கடகடன்னு ஒரு நிமிஷத்தில் பண்ணிடுறீல அப்படின்னு. அது என்னண்டா, எல்லார் வீட்லேயும் ரெண்டு ரெண்டு அடுப்பு இருக்குமாக்கா. ஒரு அடுப்பில் சோறை கொதிக்க வச்சுக்கிட்டு இருந்தா, ஒரு அடுப்பில் நம்மளுக்கு நான் ஒரு ஒருத்தர் என்ன பண்ணுறாங்க தெரியுமா, காய்கறிலாம் அப்படியே கழுவி அப்படியே எடுப்பாங்க, வெங்காயத்தை கழுவி எடுப்பாங்க, மிளகாயை கழுவி எடுப்பாங்க. அப்படியே கழுவி எடுத்து முதல்ல அரிவாங்க. அரிஞ்சு அப்படியே ஒரு தட்டில் தக்காளி, வெங்காயம், கருவேப்பில்லை, அப்படியே பச்சை மிளகா எல்லாத்தையும் அப்படியே அரிஞ்சு வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அடுப்பை பற்ற வச்சு அப்படியே அந்த இதில் சமைப்பாக்கா. நான் வந்து எப்படி தெரியுமாக்கா, அப்படியே இப்போ கத்திரிக்காய் எடுத்துகிட்டு வரேன். ஒரு குண்டையில தண்ணியை மொந்து அந்த கத்திரிக்காய், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே ஒன்றாவே அதுக்குள்ளே போட்டுருவேன். ஒன்று ஒன்றா கழுவி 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 தனித்தனியாக எடுத்து எடுத்து அப்படிலாம் பண்ண மாட்டேன். அப்படியே ஒரு குண்டால தண்ணியை பிடிப்பேன். அந்த தண்ணிக்குள்ளே கருவேப்பிலை, கத்திரிக்காய், தக்காளி, வெங்காயம் எல்லாத்தையுமே அதுக்குள்ளே ஒன்றா போட்டுக்கிட்டு அப்படியே வந்துங்க சட்டி அடுப்பு பற்ற வச்சு விட்ருவேன். அடுப்பு பற்ற வச்சு சட்டியை வச்சுட்டு எண்ணெயை ஊற்றி விட்டுருவேன். அந்த இது அடுப்பை குறைச்சிக்கிடுவேன் கொஞ்சம். அப்படியே எண்ணெய் சட்டியும் காஞ்சி எண்ணெயும் காயுமா கடுகு எடுத்து போட்டுக்கிட்டே இங்கே வெங்காயத்தை வறுக்கு வறுக்கு வறுக்குன்னு நறுக்கி அப்படி வெங்காயத்தை அதில் கொட்டிடுவேன். கொட்டி அந்த வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்கும். வதங்கிக்கிட்டு இருக்கும். எப்படியுமே பார்த்துக்குங்க, நம்ம எல்லாத்தையும் நறுக்கி வச்சுக்கிட்டு அதில் போட்டாலும் வெங்காயம் வதங்க வரைக்கும் நம்ம வதக்கிக்கிட்டே நிற்கணும்.
என்ன, அப்புறம் பச்சை மிளகா போடணும், அப்புறம் தக்காளியை போடணும், அப்புறம் ஒன்று ஒன்றா போடணும். அதுக்கு என்ன செய்வேன், நான் பாட்டுக்கு அந்த வெங்காயத்தை அதை வதங்கிக்கிட்டு இருக்கும் பாருங்க, அந்த டயத்தில் தக்காளியை வெட்டு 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 நறுக்கி தக்காளி வச்சுக்கிறேன். பச்சை மிளகாய் கர கர கரன்னு நறுக்கி அதை பச்சை மிளகாயை வச்சுக்கிறேன். அப்படியே அது அந்த இதுக்கு வதங்கிருமா, அதுக்கப்புறம் இதை கொட்டிடுவேன். அது வதங்கிக்கிட்டு இருக்கையிலே காய்கறியை பூரா நறுக்கிடுவேன். <clears throat> காய்கறி பூரா நறுக்கி கரெக்டாக காய்கறியை நறுக்கி முடிச்ச உடனே இது வதங்கிரும் பார்த்துங்க. தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் கூட்டாக வதங்கிரும். வதங்கின நிமிஷத்தில் அந்த காய்கறியை பூரா அங்கே அள்ளி அந்த தக்காளி வெங்காயத்துக்குள்ளே ஒன்றா போட்டு உப்பை போட்டு கொஞ்ச நேரம் அதை வேக கொஞ்ச நேரம் அதில் எண்ணெயில் சுருள சுருள வதக்குவேன். வதக்கிக்கிட்டு இருக்க அந்த நேரத்தில் புளியை ஊற வச்ச புளியை கரைச்சி அப்படியே ரெடி பண்ணி எடுத்து கரைச்சி ரெடி பண்ணி அந்த கொஞ்சம் புளியில் வந்து மண் இருக்கும், அந்த மண்ணுக்கு கொஞ்சம் வடிகட்டி எடுப்பேன். ஏன்டி கேளுங்க, மண் கூட உள்ளே போயிடுச்சுன்னா சாப்பாட்டில் கல் கர் கர் கரு கருக்குன்னு தின்னுவார், வச்சா திட்டுவார். அப்புறம் என்னங்க, அரிசி வந்து அரிசி தானே போடுறோம், அரிசி அரைக்கிறது இல்லையே, நல்லா இது இது படைச்சு தானே கொடுக்குது, அதில் எப்படி கல் இருக்கும்டே நினைப்பேன். அப்புறம் தான் சொன்னார், புளியில் இருக்கும்டே, புளியில் இருக்கும், புளியை இது பண்ணி தான் போடணும்ண்டு. அப்புறம் தான் எனக்கே தெரிஞ்சு பார்த்துங்க. அதனால் புளியை வந்து மண் இல்லாமல் அந்த இதை எடுத்து அதை ரெடி பண்ணிக்கிட்டு இருப்பேன். அதுக்குள்ளே இந்த கத்திரிக்காய் இதுகெல்லாம் வதங்கிருமா, அப்புறம் பொடியெல்லாம் ஒன்றா சேர்த்து வதக்கி அந்த புளி தண்ணியை தூக்கி ஊற்றி அப்படியே மூடி வச்சுட்டோம்னா குழம்பு ரெடி. அந்த குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்க கேப்பில் கூட்டுக்கு ரெடி பண்ணிடுவேன். அதே மாதிரி தண்ணியை மோந்துட்டு வந்து ஒரு பீட்ரூட் பொரிக்கிறேன். அந்த குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்கும், பீட்ரூட்டை எடுத்துகிட்டு வந்து அலசி நறுக்கி எடுத்து வச்சுக்கிருவேன். அதே மாதிரி வெங்காயம் இதுகெல்லாம் வெட்டி வச்சுக்கிருவேன். இதை குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்கு, இந்த பக்கம் சோறு ஏற்கனவே வச்சிருப்பேன், எப்போவே வச்சுருப்பேன் சோறை. சோறு வடித்து எடுத்துடுறாப்புல இருக்கும். அப்படியே அந்த சட்டியில் அப்படியே அந்த அடுப்பில் சட்டியை வச்சு அப்படியே இந்த பொரியலை இதே மாதிரியே பொரிச்சு, அது பொரிச்சு முடிச்ச உடனே ரெண்டு இறக்கிட்டோம்னா அப்புறம் என்ன, ஒரு இன்னொரு சட்டியை வச்சு அப்பளம் கிப்பளத்தை பொரிக்கிறது, ஒரு டீயை போட்டு கொடுக்குறது, ஈஸியாக வேலை முடிஞ்சு போயிருக்கா. இப்படித்தான் பார்ப்பேன். உக்காந்துக்கிட்டு காய்கறிலாம் எடுத்து கொண்டு வந்து வச்சுக்கிட்டு அதை ஒன்று ஒன்றா சினிமா கண்ட மாதிரி இப்படியே உட்காந்து ரசித்து ருசிச்சு அதை அதுவும் இல்லாமல் கத்தி வச்சே நான் பயன்படுத்தவே மாட்டேன். கத்தி எனக்கு பயன்பாட்டுக்கு வரவே வராது. அருவாமனை சர சர சரன்னு நின்றுக்கிட்டே அடுப்படியில் நின்றுக்கிட்டே அந்த ஸ்லாப்பு போட்டிருக்காருல்ல அதில் நின்றுக்கிட்டு ஒரு ஒருத்தரும் என்ன செய்யறாங்க, நல்லா இறங்கி உட்காந்து அப்படியே நறுக்குறாங்க. நான் பார்த்துருக்கேன் ரொம்ப பேரை. அந்த மாதிரி பண்ண மாட்டேன் கோய், அந்த மாதிரி எனக்கு வராது. அப்படியே எந்திரிச்சு சுறு சுறு சுறுன்னு வேலை பார்க்கணும். அதே நோண்டிக்கிட்டே நொ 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 நொன்னு அடுப்படிக்கிட்டே திருறது எனக்கு பிடிக்காதுக்கா. அப்படியே அந்த வேலையை முடிச்சோமா அதோட அந்த அடுப்படி பக்கமே போகக்கூடாது. அதுக்கப்புறம் பேசாம மற்ற வேலையை பார்க்கணும், கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும். அதுக்கப்புறம் மத்தியான டயத்தில் அந்த உள்ளே நுழையிறோமா அதான் அந்தந்த டயத்தில் நுழையிறதோட அவ்வளோதான். அடுப்படிக்குள்ளே நொய் நொயின்ட்டு திரிய மாட்டேன், கசகசன்னு போட மாட்டேன் அடுப்படி. அந்த மாதிரி தான் நான் சமையல் பண்ணுவேன். வேகமாகவும் முடிச்சிருவேன் பார்த்துக்கங்க. சமையல் வேலை வந்து எனக்கு பெரும் பாடாக தெரியாது. ஒரு ஒரு கல்யாண நாள், ஒரு கல்யாண நாள்னா இம்புடி சமையல் குடு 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 குடுன்னு சமைச்சிட்றியே அப்படின்டுவாங்க. அதை மைண்டில் மட்டும் வச்சுக்கிட்டு இப்போ இதை பாயசத்துக்கு சவ்வரிசி இதுகளை ஒரு பக்கம் வேக போட்டால், ஒரு பக்கம் சோத்தை வேக போட்டால், சோறை வந்து எப்போவுமே கடைசியத்தை வடிப்பேன் நல்ல நாள்களில். ஏன்னு கேளுங்க, நம்ம லேட்டாயிரும். எல்லா வேலையும் முடிச்சுட்டு உலைய அப்புறம் வைப்பேன். முதல்ல கூட்டு குழம்புகளை முதல்ல ரெடி பண்ணுவேன் நல்ல நாட்கள். ஸ்கூல் டயத்தில் முதல்ல சோறை வடிச்சிருவேன். ஏன்னா நேரம் ஆயிரும், பிள்ளைகளுக்கு அவசரமாக கேட்கும் அப்படின்ட்டு வெள்ளனை இது பண்ணிடுவேன். அதே மாதிரி டிஃபன் பண்ணுறப்ப பார்த்துக்குங்க, இப்போ தோசை சுட்டுக்கிட்டு இருக்கேன். தோசை சுட்டுக்கிட்டே நின்றுக்கிட்டே ஒரு ஒருத்தலாக சுட்டு சுட்டு போட்டுக்கிட்டு அது வேகு வரைக்கும் வெயிட் பண்ணிக்கிட்டு கரண்டி வச்சுக்கிட்டே நிற்க மாட்டேன் கை. அந்த நேரத்தில் என்ன பண்ணுவேன் கேளுங்க, தோசையை ஊற்றுவேன். ஊற்றிட்டு அங்கேயே ரெண்டு பாத்திரத்தை விளக்குவேன். விளக்கிட்டு அப்படியே போட்டு கையை கழுவிட்டு ஓடி அந்த தோசையை மாற்றுவேன். அப்புறம் ஓடிய போய் பாத்திரம் விளக்கின இதை அலசி அலசி ஒன்று ஒன்றா வச்சுட்டு மறுபடியும் கையை கழுவிட்டு ஓடியாந்து மறுபடியும் எடுத்துட்டு மறுபடியும் தோசையை ஊற்றுவேன். இப்படி தோசை ஊற்றி ஹாட் பாக்ஸில் நிப்புறதுக்குள்ளே பாத்திரத்தை பூரா விளக்கி முடிச்சிருவேன் பார்த்துக்குங்க. என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க, தோசை வரவே இல்லைன்றாரு. இருங்கங்க, ஹாட் பாக்ஸில் எல்லாத்தையும் சுட்டு வச்சுக்கிட்டு இருக்கேன். ஒரு ஒருத்தலாக கொடுத்தா நண்டு எனக்கு முன்ன ஓட்டு, நண்டுலாம் ரொம்ப சேட்டை விடுங்க, எனக்குத்தே முதல்ல வைக்கணும்ட்டோம், அப்பாவுக்கு முதல்ல வச்சுட்டேன்னு கத்தேன். அது தோசை வச்சு தின்னுக்கிட்டு இருக்கும். தோசை முழுசா இருக்கும். இருக்கையிலே மறு தோசை வந்து அப்பாவுக்கு வைக்கிறேன் எனக்கு வைக்கல அப்படின்றோம். வாங்கி வாங்கி அடுக்கிக்கிட்டே இருக்கும், திங்காது. அப்படி பல வேலை பார்ப்பேன். அதே ஹாட் பாக்ஸில் சுட்டு வச்சுட்டு வச்சுக்க சூடாகவும் இருக்கும். தேவைக்கேற்றாப்புல எடுத்துக்கிட்டு பொத்துனாப்புல சாப்பிடுவாங்க. அதனால இப்போ சுட்டு சுட்டு போடுறதை நிப்பாட்டிட்டேன். ஆளுக்கு பிள்ளைய வந்து பெருசாச்சா, மொதல் வந்து சின்ன சின்ன பிள்ளைகளா இருந்துச்சு, புருஷன் மட்டும் சுட்டு போடுறது கரெக்டாக இருந்துச்சு. இப்போ வந்து மொறு மொறுன்னுலாம் கேட்காதீங்க. மொறு மொறுன்னா இருந்தாலும் கரகரன்னு இருந்தாலும் ஹாட் பாக்ஸில் தான் வரும்னு ஹாட் பாக்ஸில் சுடுவேன். ஹாட் பாக்ஸில் எத்தனை பேர் எம்பிட்டு தோசை சுடணும்னு நம்மளுக்கு ஒரு அளவு தெரியும். அந்த அளவுக்கு தோசையை ஊற்றுவேன். அந்த அளவுக்கு தோசை ஊற்று வரைக்கும் பாத்திரத்தை விளக்கிடுவேன். பாத்திரம் கிடக்கிற பாத்திரத்தை பூரா மொத்தத்தை விளக்கிடுவேன். அதுக்கப்புறம் கொண்டு போய் ஹாட் பாக்ஸை கொண்டு போய் வச்சுட்டு தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி, என்ன சட்னி வச்சோமோ அதை கொண்டு போய் வச்சு சாப்பிட்டாங்கன்னா அப்புறம் சாப்பிட்ட தட்டுகளை கொண்டு வந்து எடுத்து போட்டு மறுபடியும் பர பரன்னு விளக்குற வேலை வச்சுக்கிற மாட்டேன். அதை அப்படியே போட்டுருவேன். என்ன விளக்க முடியாது, விளக்கி எடுத்துட்டோம்ல. இப்போ நைட்டுக்கு சாப்பிட்ற தட்டு தாம்பழம் அந்த குட்டி குருமை அதெல்லாம் போட்டுருவேன். கெட அப்படின்னு போட்டுட்டு பேசாண்டு அதை அடுத்த வேலையை பார்த்துருவேன். அடுத்த வேலையை பார்த்துட்டு அப்படி போயிடுவேன். அப்படி தக்கா வேலை இருக்கும். எப்போ பார்த்தாலும் விளக்க கவுக்க, எப்போ பார்த்தாலும் துடைக்க அப்படி இருக்கவே மாட்டேன்க்கா. அதில் சீதேவி போகும்னு எங்கள் ஆத்தா சொல்லும் கை. அது உண்மையாக பொய்யா தெரியாதுக்கா. ஆனால் எங்கள் ஆத்தா சொல்லும், குப்பையும் சீதேவி தான் சொல்லும். எங்கள் வீட்டில் அதிகமான குப்பை சேரும், என்னன்றே தெரியாது. சின்ன பிள்ளை இருக்கிறதுனாலே என்னமோ இல்லை, பொதுவாகவே குப்பை தொட்டியில் குப்பை சேரும். ஏன்டா நாங்கள் வெங்காயம் இதுகெல்லாம் நறுக்கிறோம்ல, அதோட தோல் கூட்டுக்கிட்டு வைக்கிறதுக்கு அந்த சமோசா வெட்டுற அந்த சீட்டுக இதுகெல்லாம் வந்து சேர்றதுனாலே என்னமோ அந்த குப்பை வந்து குப்பை தொட்டி நிறைஞ்சு வழிஞ்ச மணிக்கே இருக்கும். சாக்கு வச்சுட்டு கொண்டுக்கிட்டு போவோம். இது ஒரு கிராமம் மாதிரி தான் இருக்குது. அங்கிட்ட அங்கிட்டு குப்பையை எல்லாரும் கொட்டிடுவாங்க. என்ன பக்கத்து வீட்டுக்காரங்களாம் கேட்பாங்க, குப்பையாவா கொண்டு வரையே அப்படின்வாங்க. ஆமாத்தா குப்பைதே அப்படின்னு. இம்புட்டு குப்பையா அப்படின்வாங்க. ஏன் ஆச்சரியப்படுறாண்டா, சாக்கு சாக்கா போனா அப்படித்தான் போய் கொட்டி கொட்டுவோம். எங்கள் வீட்டுக்காரர் கரெக்டாக அந்த குப்பை தொட்டிலே கொட்டாந்து வந்து கொட்டுவார். அங்கங்கே வெளியாக வெட்ட வெளியாக தான் கிடக்கு, எங்கிட்டாவது கொட்டுவோம்ல, கொட்டக்கூடாது, அதெல்லாம் தப்பு அப்படிம்போம். சேர்ந்துக்கிட்டே போகும் குப்பை வந்து சேரும். அதனால அப்படிலாம் பண்ணக்கூடாது. அது என்ன வழிமுறையோ அதை தான் பண்ணணும். போய் பைக்கில் வச்சுக்கிட்டு போய் கொட்டிட்டு வருவார் பார்த்துக்கோங்க அங்கே மாதிரியே. அப்படி தாக்கா நான் பார்ப்பேன். அதனால் ரொம்ப கழுவ துடைக்க எடுக்க ஒரு ஒருத்தர் அதே வேலையாக திருவாக பார்த்துக்குங்க. அப்படியே அடுப்படிக்குள்ளே போனால் ஒத்த பாத்திரம் கூட விளக்காமல் கிடக்கக்கூடாது, அம்புட்டு நீட்டு அப்படி. அப்படிலாம் இல்லை. நைட் நேரத்தில் மட்டும் கரப்பான் கரப்பான் வாய் வச்சிருமுண்டு. நைட் நேரத்தில் மட்டும் கரப்பான்லாம் ரொம்ப இல்லைக்கா. ஏன்னு கேளுங்க, இது கிராமம் மாதிரி இருக்கிறதுனால ரொம்ப அடப்பு திறப்பு இல்லை, நல்ல வெட்ட வெளியாக இருக்கா. கரப்பாம்பூச்சியே நான் பார்க்கவே இல்லை இந்த வீட்டில் வந்து. நான் அங்கெல்லாம் கரப்பாம்பூச்சி பாத்ரூமில் எல்லாத்துலேயும் கரப்பாம்பூச்சி இருக்கும் பார்த்துக்குங்க. நான் அந்த இதில் இருந்தப்போ வாடகை வீட்டில் இருந்தேன். இங்கே வந்து கரப்பாம்பூச்சி நான் கண்ணுலேயே பார்க்கல. அதனால் எந்த இதுவும் ரொம்ப இது பண்ணிக்கிற மாட்டேன். சாப்பாடு போடுறப்போ தட்டுகளை கழுவி சாப்பாடு போடுவேன். அப்படிதாக்கா என்னோடய சுத்தம். சுத்தம்ன்றது வந்து ரொம்ப சுத்தமாண்டா கிடையாது, அதே உண்மை. ரொம்ப கம்ப்ளீட் கிளியர் சுத்தம் கிடையாதுங்க. ஓரளவுக்கு 2 நாளைக்கு துணி துவைப்பேன், 4 நாளைக்கு தூங்கிடுவேன், <laughs> துணி துவைக்க மாட்டேன். சேர்த்து வச்சு குப்பை கூட குப்பை அந்த சொல்லுவாங்கல்ல, அந்த வாளி துணி துணி போடுறதுக்கு பக்கெட் வச்சுருக்கேன் பாருங்க, அந்த அந்த குப்பை வாளி நிரம்பி அப்படியே தொங்கும். அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் சொல்லுவாரு, ஏ குப்பை தான் நிரம்பி தொங்குது, அந்த குப்பை வாளியில் இருக்க துணியும் தொங்குதப்பா, அதையாச்சும் துவை அப்படின்னுவாரு. அப்புறம் பார்த்தா ஆமாம் நிரம்பிருச்சு, துவைச்சிட்றேன் துவைச்சிட்றேன் அப்படின்னு அள்ளி போட்டு அப்படியே ஊற வச்சு அப்படியே துவைச்சு காய போடுவேன். ஒரே வேலையாக இருந்தால் அது ஒரே நாளில் முடிஞ்சிரும்ல. ரெண்டு ரெண்டா எடுத்து எடுத்து இன்னைக்கு கழுவுறது உடனே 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 துவைச்சு துவைச்சு, ஆஹா அதெல்லாம் நம்மளுக்கு வரவே வராது, சுட்டுப்பட்டாலும் வராது. கலட்டி போட்டுட்டு குளிச்சுட்டு அது வாடு தொங்கிட்டு கடை அப்படின்னு போட்டு எல்லாத்தையும். ஆனால் தொங்க தொங்க அங்கங்கே அசிங்கமாக போட மாட்டேன். அதெல்லாம் எடுத்து அந்த குப்பை வாளியில் கொண்டு போய் குமுக்க அமுக்கிடுவேன். அதே மாதிரி துணிமணிகளை எடுத்து அகனையே மடிக்கிறாங்க சில பேர், அங்கேயே மடித்து அப்படியே எடுத்துகிட்டு வந்து ஸ்லாப்பில் பொறுத்துறாங்க. அப்படிலாம் பொறுத்த மாட்டேன். நம்மளுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போத்தான் இது ஒன்று உண்டு. அதை எடுத்துகிட்டு வந்து மொத்தமாகவும் போட மாட்டேன், அப்படியே தொங்க போடவும் மாட்டேன். அப்படியே மூட்டையை கட்டிட்டு வந்து மூட்டை முடிச்சா தூக்கி வச்சிருவேன். எப்போ நம்மளுக்கு முடியுதோ அந்த மூட்டையை அவுத்து எல்லாத்தையும் துணிகளையும் மடித்து வச்சிருவேன். இப்படி தேக்கா இருப்பேன். வேலைகளை கடகடகடன்னு பார்க்க நினைப்பேன். வேலைகளை கடகடன்னு பார்க்குறதோட நம்மளுக்கு உடம்பு ரெஸ்ட்டும் தேவைப்படும். ரெஸ்ட்டையும் எடுத்துக்கிறேன். ஏன்னு கேளுங்க, ரெஸ்ட் எடுத்தால் தான் அடுத்தடுத்து வேலைகளை பார்க்க முடியும். என்னக்கா ஒரே தான் வேலை பார்த்துட்டு கிடக்க முடியாது. அப்படியே இப்போ குடிக்கேன், இந்தா நண்டே டீ இந்தா அப்படின்னு ஆற்றி கொடுத்தா டீயை குடிக்கேன். டீயை குடிச்சிட்டு டம்ளரை கொடுத்தோடனே குடு குடுன்னு ஓடி போய் அப்படியே சிங்கில் போட்டு கரகரன்னு விளக்க மாட்டேன். அப்படியே சிங்கில் போட்டுருவேன். போ சின்ன நண்டு பிடிச்சது போடு அப்படின்னு. அதுக்கப்புறம் ஒரு நைட்டு கேட்கும், ஒரு நடு சாமத்தில் கேட்கும், இப்படியே வரிசையில் கேட்கும். அம்பிட்டே அங்கேயே சேர்த்துருவேன். மொத்த டம்ளர் அங்கே விழுந்துடும், மொத்த தட்டும் அந்த இதில் விழுந்துடும்.
ஒரு 20 30 தட்டு இருக்கும் பார்த்துக்குங்க. 30 தட்டு சிங்குக்கு வந்துடும். நெசமாவே சிங்கு நிறைஞ்சிரும். அப்புறம் எல்லாத்தையும் விளக்கி கவுத்து எங்கள் அம்மா இப்படிலாம் எந்த குடும்பத்துலையாவது இருக்குமா, பொம்பளை இப்படி போட்டிருப்பாளா, இப்படி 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 எந்த வீட்டு குடும்பத்துலேயும் எந்த பொம்பளை இப்படி இருக்க மாட்டான்றா. நான் சொல்லிடுவேன், ஏம்மா அண்ணன் அப்பப்போ விளக்குற தட்டுகளை விளக்கி விளக்கி கவுத்துனோம்னா விளக்கார தட்டு அப்படியே இருந்துரும். அது துரு பிடிச்சி வேஸ்ட்டாக போயிடும். உப்பு தண்ணியாக வேற இருக்குது. பேசாண்டுரு, எல்லா தட்டையும் அள்ளி போடு வரைக்கும் தட்டு அங்கே ஸ்லாப்பில் அடிக்கிற தட்டு பூரா இங்கே சிங்குக்கு வர வரைக்கும் அதை எடுத்து சாப்பிட வேண்டியதை கிடக்கட்டும் அப்படின்னு போடி சோம்பேறி அப்படின்னு என்னைய வாங்கி. அதாவது ரொம்ப சுறுசுறுப்பாக எப்படி சொல்கிறதுனே எனக்கு தெரியாதுக்கா. நான் ரொம்ப சுறுசுறுப்பா, ரொம்ப சோம்பேறியா, எதுவுமே சொல்ல முடியாது. எந்திரிச்சேன்னா கடை கடைன்னு வேலையை பார்ப்பேன். தூங்கினாலும் தூங்கிடுவேன். ஆனால் நைட்டில் எனக்கு தூக்கமே வராதுக்கா. என்னன்னே தெரியாதுக்கா. நைட்டு தூக்கம் வந்து எனக்கு ரொம்ப லேட்டாகி தான் தூங்குவேன் பார்த்துக்கோங்க. காலை பகலில் வந்து எப்பவும் போலயே எந்திரிச்சிருவேன். எழுப்புனாங்கன்னா எப்பவும் போலயே எந்திரிச்சிருவேன். அம்மா இருக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் உதவிகரமாக இருக்கும்க்கா. காலையில் எழுந்துச்சி வாசல்லாம் தெளிச்சு கோலம்லாம் போட்டு விட்ரும். பாத்திரம் கொஞ்சம் கிடந்துச்சுன்னா விளக்கி விட்ரும். சாதம் கூட வடிச்சிரும். குழம்பு மட்டும் வைக்கிற மாதிரி இருக்கும் எனக்கு. அந்த மாதிரி எனக்கு ஹெல்ப்பாக இருக்கும் எங்கள் அம்மா. காலையில் எழுப்பிடும். காலையில் எழுப்பி சீட்டு இதுக்கெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு எழுப்பி விட்டுரும். அந்த சீட்டை மட்டும் ரெடி பண்ணி நான் கொடுத்துருவேனா, அது எனக்கு வேலை அதிகம்னு நினைக்கும் எங்கள் அம்மா. அதிகமாக நான் பார்க்குறேன் அப்படின்னு நினைக்கும். நம்ம பிள்ளைக்கு வந்து கஷ்டப்பட்டு உழைக்குது. நான் வந்து காலத்தும் கஷ்டப்பட்டவே இருந்தவ. நான் பார்க்குறது வேலை வந்து எனக்கு கஷ்டமாக தெரியாது. என் பிள்ளைய வந்து நான் ரொம்ப வேலை பார்க்கவே விடலை. ஆனால் புருஷன் வீட்டில் முன்னேறிடணும்னு நினச்சி வேலை பார்க்குது. அது பெரிய வேலை என் மகன் எனக்கு பார்க்குது அப்படின்னு நினச்சி எங்கள் அம்மா வேக்கம் பார்த்துங்க. நான் பார்க்கவே சொல்ல மாட்டேன், வேணாண்டுவேன். பாத்திரமெல்லாம் நீ விளக்காதம்மா, நல்லாவே விளக்குறீங்களேண்டுவேன். ஆனால் விழுந்து பார்க்க எங்கள் ஆத்தா. அதுதான் பாசம், உண்மையான பாசம். உண்மையான பாசம்ன்றது அதுதான். நம்ம சாப்பிட்ற சாப்பாடுக்கு நம்மளை வேலை பார்க்க போடுறா அப்படின்னு நினைக்கிற தாய் எத்தனையோ பேர். அப்படிலாம் நினைக்காது. எங்கள் மருமைன்று மருமை வீட்டில் வந்து இருந்துக்கணும்னு நினைக்காது. மயந்தேன் என் புருஷன் வந்து ஒரு நல்ல மயந்தேன் எங்கள் அம்மாவுக்கு பார்த்துக்கோங்க. நெசமாவே இது பெருமைக்குதையா வீடியோக்காகன்னு சொல்லலைக்கா. என்னோட பேசுகிற அந்த இதுலேருந்து உங்களால் புரிஞ்சுக்கிற முடியும் உண்மையை. கொடமிளகாரக்கா நெசமாவே எங்கள் வீட்டுக்காரர் ஒரு நல்ல மயந்தேன். எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப நல்ல நல்ல மயனா மயன் மாதிரிதான். நான் கூட இது பண்ணாட்டாலும் எங்கள் வீட்டுக்கு எங்கள் அம்மாவுக்கு வந்து சோறு தான் பிடிக்கும் பார்த்துங்க. தோசை இட்லி வச்சா ஆமாம் ஆத்தா ஒரே ஒரு கிளாஸ் போட்டு கொஞ்சோண்டு ஒரு சின்ன சட்டியில் உலைய வச்சு சோறு ஆக்கிரு, ஏண்டா அவங்க கடுமையான வேலை பார்க்குறாங்க பானு அப்படின்ட்டு. ஆ போங்க பாக்கிட்டு சோறு ஆக்கணும்னா அதுக்கு குழம்பு நான் தேடணும்ல, வெஞ்சனம் இல்லையா குழம்பு இல்லைன்னு தானே நான் தோசை ஊற்றுறேன் அப்படின்னுவேன். ஐயாப்பா விடுங்கப்பா நான் இட்லி சாப்பிட்டுக்கிறேன் அப்படி இப்படின்ட்டு. சும்மா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தான் கருவாடு வாங்கிட்டு வந்து போட்டுருக்கு. அப்படியே தொங்கு கஞ்சியா அப்படியே சுடு கஞ்சியா அப்படியே அந்த கருவாடை பொறுத்து கொடுத்தா அது சோலி முடிஞ்சிடும், குழம்பு இல்லாட்டெல்லாம். அப்படி
மம்மி நல்லா இருக்கா? நானா செஞ்சு கிளாஸ்
நல்லா இருக்குடா பட்டு. என் மகளா செஞ்சுச்சா பாருங்க, நல்லா இருக்காண்டு. கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்குது பூச்சா. மற்ற பிள்ளையெல்லாம் நான் ஐயோ ஓடுதே.
ரிப்பன் ஒட்டலை, இன்னும் ஒட்டலை.
நல்லா இது பண்ணியிருக்கான்னு பார்த்து லைக் பண்ணுங்க. இந்தா போய் இப்படி படிங்க, நல்லா படிங்க. கொரோனா டயத்தில் கொரோனா லீவுக்கும் சேர்த்து ஃபீஸு கேட்டாங்க. அம்புட்டு ஃபீஸு கட்ட முடியாது, இப்போதைக்கு கொண்டு போய் கவர்மெண்ட்டில் சேர்ப்போம், அப்புறமா மாற்றி சேர்த்துக்குருவோம் காசு இருக்கிறப்பன்னு நினச்சி கொஞ்சம் கஷ்டத்துக்கு போய் சேர்த்தோம். அதுக்கப்புறம் எடுத்து சேர்க்க முடியாமல் போச்சு. சரி கவர்மெண்ட்டில் படித்தாலும் படிக்கிற பிள்ளை படிக்கும், என்னத்தை படிச்சுட்டு போகுது அப்படின்ட்டு அப்படியே விட்டுட்டோம் பார்த்துங்க. இப்போ என்ன சொல்லுது, மானசாவையும் தனியாரில் சேர்த்துட்டீங்க, அண்ணனையும் தனியார் ஸ்கூலில் சேர்த்துருக்கீங்க, என்னை மட்டும் கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்த்துருக்கீங்க அப்படின்னு குறை வச்சுக்கிட்டு <laughs> என்ன செய்ய சொல்கிறது? நம்ம சூழ்நிலை அப்படி. எல்லா பிள்ளையும் ஒரே மாதிரி தான் நினைக்கிறோம், ஆனால் நம்ம சூழ்நிலையை மாற்றுது. அப்படி இருக்குக்கா. இதாக்கா என்னோட நிலவரம், இதாக்கா நான் சமையல் பண்ணுற விதம். <laughs> பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அப்படி பேரும் என்னைய மாதிரியே நீங்கள் கடகடன்னு சமைங்க. எனக்கு அடுப்படி கடகடன்னு தொடங்குமுக்கா. எங்கே வேணாலும் வரிஞ்சு கட்டிக்கிட்டு சமைய பழக போயிடுவேன். எங்கள் சித்தி வீட்டுக்கு போவேன் நான் ஊருக்கு. அங்கே போனால் எங்கள் அம்மாலாம் சொல்லும், அடுப்பை கூட்டி இன்னும் பறக வச்சு அதெல்லாம் வேணாம் தா, ஒரு ஹோட்டல் கடையில் வாங்கிட்டு போகணும். ஆமாப்பா, அடுப்பை கூட்டி சோறு சமைக்கிறது நல்லா இருக்கணும். இந்த பயவுல வேறு அடுப்படியிலேயே சோறு சமைக்கிறதுக்கு எப்படித்தான் அதுக்கு பயவிலைக்கு வருதோ தெரியல. சரி வாங்க போ அப்படின்னு எங்கள் வீட்டுக்காரர் சொல்லுவார். சரி விடுங்க மதினி, அதான் சொல்லுதுல, 200 ரூவா 300 ரூவா வரும். ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு சாப்பாடு வாங்க. ஒரு ரைஸ் வாங்கினா 90 ரூபா 90 ரூபா ஆளுக்கு ஒரு ரைஸ் வாங்கினா எப்படி 300 400 வந்துடும். அதுக்கு கறியை எடுத்தோம்னா நல்லா வயிறு நிறைய சாப்பிட்டு போகலாம்லன்னு அன்றைக்கி ஊருக்கு போகிற அன்றைக்கி ஒரு கிலோ கறி எடுத்தார். அப்படியே வதக்கி அப்படியே வெட்ட வெளியில் இலைய போட்டு சாப்பிட்டா அப்படியே சந்தோஷமாக இருந்துச்சு பார்த்துக்கோங்க. அது மாதிரி ஈஸியாக சமைச்சு விடுவேன் நான். சமைக்கிறது இப்படி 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 எனக்கு அடுப்படி தொடங்கும். அது மாதிரி அன்ன ஆகாரம் வந்து என்றைக்குமே எங்கள் வீட்டில் குறையாம இருக்கும். சாப்பாடு மட்டும் இல்லேன்னு இல்லாமல் கஞ்சியை ஊற்றி கஞ்சி இருந்துக்கிட்டே இருக்கும் எங்கள் வீட்டில். கஞ்சி, ஆமாம், சோறே இல்லாட்டாலும் கஞ்சியாவது இருக்கும். அப்படி சாப்பாடு இருந்த மணிக்கு இருக்கும். வலிச்சு தொடச்சி கழுவி சாப்பிட்டுட்டு அப்படியே கழுவி போடுற ஃபேமிலியே கிடையாது எங்கள் குடும்பம். எங்கள் குடும்பத்தில் எப்பவும் சாப்பாடு இருக்கும், எப்போ வந்தாலும் சாப்பாடு இருக்கும். ஆளுகளை விருந்தாடியை பார்த்தவொன்னே உலைய வச்சு சோறை வடித்து ஓடியே போய் காய்கறியில் கடைக்கு ஓடி போய் காய்கறி வாங்கிட்டு வந்து சமைச்சு சோறு ஓடுற குடும்பம் கிடையாது. எப்போ எங்கள் வீட்டுக்கு ஆள் வந்தாலும் சோறு ஓடுறதுக்கு சாப்பாடு இருக்கும். பிடிச்சிருந்தா எங்கள் குடும்பத்தை லைக் பண்ணுங்கள். போதும், பேச முடியலை. குடமிளகாக்கறாக்கா அடுப்படி தொடங்குறதுக்கு இதுதான் காரணம். <laughs> லைக் பண்ணுங்கள்.